ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு எல்லாரும் இரண்டாவது நாள் மார்கழி மாதம் நல்லா பக்தியோட கழிச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இன்னியோட பாசுரம் வந்து வையத்து வாழ்வீர்கள் திருப்பாவை பாசுரம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம திருப்பாவை தனியன்கள் சேவிக்கலாம். ஸ்ரீ பராசர பட்டர் அருளி செய்தது. நீளா துங்க ஸ்தனகிரி தடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் ஆரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரஸ் சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. வந்து தமிழ் தனியன் வந்து உய்யக்கொண்டார் அருளி செய்தது. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பா மாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இப்ப இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து என்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதும் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். இதான் பாசுரம். முதல் பாசுரத்துல வந்து ஆண்டாள் என்ன கேட்டா அப்படின்னா, ஆய்ப்பாடி கன்னிகளில் சிலர் வந்து மற்ற கன்னிமார்களை நோன்பு நோற்க அழைப்பதாக இருந்தது. மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளான நீராட போதுவீர் போதுமினோ நீரழகீர் வாருங்கள் அப்படின்னு அழைச்சா. அடுத்த பாசுரத்துல இப்ப வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு அப்படின்னு சொல்லி என்ன கூப்பிடுறா அப்படின்னா, நோன்பு நோற்பதற்கு அழைச்சிட்டேன், ஆனா நோன்பு நோக்கிறதோட சட்டத்திட்டம் உங்களுக்கு தெரியணும் இல்லையா அப்படின்னு சொல்லி நோன்பு நோற்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய நியமங்கள், நியமங்கள்னா நார்ம்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்குள்ள ரெகுலேஷன்ஸ், சில கட்டுப்பாடுகள், சட்டத்திட்டங்கள் அப்படிங்கறத நம்ம கடைபிடிக்கணும். சோ அந்த நியமங்களை சொல்றா, எடுத்து சொல்றா. அதுதான் இது. வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்றா. வையத்தில் பூமியில் வாழ பிறந்தவர்களே அப்படின்னு சொல்ற. இப்ப இந்த வையத்தில் வாழ்வீர்கள் அப்படின்னாலே நீங்கள் வாழ்கிறீர்கள் என்றாலே நீங்கள் பேறு பெற்றவர்கள். அந்த வாழ்வதற்கான குறிக்கோள் என்ன? எதற்காக பிறந்தோம் அப்படின்னா பகவானை திரும்ப சென்று அடைவதற்காக. சோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்றா. வையத்து நாமும் நம் பாவைக்கு, நாம் நம்ம பாவை நோன்புக்காக என்னெல்லாம் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள், செய்ய வேண்டிய கடமைகள், கிரியைகள், கருமங்கள் அப்படிங்கிறது, செய்யும் கிரிசைகள், அதற்கு நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை வந்து செய்யும் கிரிசைகள் கேளீரோ அப்படின்னு சொல்றார். கேட்பீராக கேளீரோ. அது வந்து பாற்கடலுள் பையத்துயின்ற அப்படின்னா பாற்கடலில் பைய அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, பைய நடந்து போ அப்படின்னா மெல்ல அப்படிங்கறது. சோ அந்த மாதிரி மெல்ல தூங்குகிறான் அவன் வந்து அப்படியே அலுங்காம குலுங்காம அப்படியே அப்படி தூங்குறான். அவன் வந்து அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறான் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அப்படிலாம் இல்ல, அவன் வந்து பைய துயில்கிறான். அவனுக்கு நம்மளும் அவனை சுற்றி பையதான் இருக்கணும். இப்ப போறோம், பகவான் வந்து பள்ளி கொண்ட ரூபத்தில் இருக்கிற நம்ம பல கோவில்கள் அர்ச்ச விக்கிரகங்களை பாக்குறோம். பற்றிப்பா பைய துயில்கிறான் அங்கேயுமே அப்படின்னு தான் அத கொள்ளணும். அவன் வந்து யோக நித்திரையில இருக்கான். பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே அப்படின்னு தானே சொல்றாங்க. அந்த மாதிரி பைய உயோகு துயில், யோக நித்திரையில் இருப்பவனே அப்படிங்கிறது. சோ அந்த மாதிரி பாற்கடலில் பைய துயின்ற பரமன், அப்படிப்பட்ட பரந்தாமன் நீ பரமன் பாற்கடலில் மெல்ல உறங்குகிற யோக நித்திரையில் இருந்து கொண்டிருக்கிற பரமன் அடிபாடி. அதை அடிபாடணும். இப்போ கிரியைகள் என்னென்ன அப்படின்னா 3 காரியங்கள், அதை நான்காகவும் கொள்ளலாம். 3 செய்ய வேண்டியவையாக சொல்கிறாள். அதற்கு போக மீதம் வந்து 6 காரியங்கள் செய்யக்கூடாதவையாக சொல்கிறாள். அதனால பாசுரத்துல என்னமோ அதை கலந்து கலந்துதான் சொல்றாங்க. ஆனா செய்யக்கூடியது 3, செய்யக்கூடாதது 6, செய்ய வேண்டாதவை அப்படிங்கிறது. நோன்புனாலே சிலவற்றை நம்ம பற்ற வேண்டும், சிலவற்றை வந்து நம்ம கைவிட வேண்டும் அப்படின்னு இருக்கு. அதை வந்து இப்ப நியமித்துக் கொள்கிறாள் இந்த பாசுரம் மூலமாக. எதை விட வேண்டும், எதை பற்ற வேண்டும் என்று சொல்கிறாள். எதை எதை பற்ற வேண்டும், எதை எதை விட வேண்டும் அப்படின்னா பரமனடி பாடுதல். அதான் பையத்துயின்ற பரமனடி பாடி அதை பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றா. அப்புறம் காலையில் நீராடுதல், நாட்காலே நீராடி, விடியற்காலையிலேயே நீராடி விட வேண்டும் அப்படின்னு சொல்றா. நாட்காலே நீராடி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி அப்படின்னு சொல்றார். அதாவது ஐயம் அப்படின்னா ஐயமிட்டு உண் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னா என்ன? ஒரு தானம் செய்து விட்டு நீ உனக்கு உண்ண வேண்டும், அடுத்தவர்கள் வயிறாரியவுடன் தான் நீ உண்ண வேண்டும் அப்படிங்கிறது. முதன்மையாக நீ தானம் செய்ய வேண்டும்னு. சோ அப்படி போல ஐயமும் பிச்சையும்னா என்ன அப்படின்னாலும், பிக்ஷை அப்படின்னா வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு நீ வழங்குவது, அதுவும் பிச்சை. சோ இது ஐயம் எதற்கு பிச்சை எதற்கு அப்படின்னா, ஐயம் வந்து அதாவது தனக்கு மிகுதியாக இருக்கவற்றை தன் தகுதி வாய்ந்த பெரியவர்களுக்கு எடுத்து கொடுப்பது ஐயம். பிக்ஷை அப்படிங்கிறது வந்து இந்த யோகிகள், முனிவர்கள், சன்னியாசிகள் அவர்களுக்கெல்லாம் பிக்ஷை கேட்டு வரும்பொழுது அவர்களுக்கு கொடுப்பது பிக்ஷை. இப்படியாக இரண்டு விதமான அந்த கொடையையும் எடுத்து கொடுப்பதையும் ஆந்தனையும் தன்னால் முடிந்தவை ஆந்தனையும் நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றது, என்னால முடிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது போல ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி கையிலிருந்து கொடுக்க வேண்டும். ஆனால் கை கொடுப்பது மனதிற்கு கூட தெரியக்கூடாதான். அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? இந்த வலதுகரம் கொடுப்பதை இடதுகரம் கூட அறியக்கூடாதுன்னு சொல்லுவோம். இங்க என்ன சொல்றாங்கன்னா கைக்கு தான் தெரியணுமா, அது கை காட்டி கையைத்தான் நம்ம கைதான் கொடுக்குது, கையோட மறந்துடுறோம். கையால கொடுத்துட்டு கையோட மறந்து விடுதல், அதுதான் கொடுப்பதற்கு அழகு. அதை நம்ம மனசுல போட்டு புதைச்சு வச்சுக்க கூடாது, நான் இத்தனை இத்தனை பேருக்கு கொடுத்தேன் அப்படின்னு நினைக்கிறது. சோ அது போல இப்படியாக நான்கு விஷயங்களை கட்டாயமாக செய்ய அப்படின்னு சொல்றா. அப்புறம் ஆந்தனையும் கை காட்டி, இது மூன்று விஷயங்கள். செய்யக்கூடாதவை என்ன அப்படின்னா, ஏதாவது விட வேண்டிய கிரியைகள். இப்போ இதை நீ விட்டுரு, நீ வந்து இப்ப நோன்பு நோக்கிற, என்னென்னது நீ விடணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்ப வந்து நோன்பு நோக்கிறோம் அப்படின்னா வந்து அரிசி தானியங்கள், இந்த கோதுமை தானியங்கள் முதலியவற்றை உண்ணக்கூடாது, பழம் பால் மட்டும்தான் உண்ணணும், உப்பு போடக்கூடாது, இனிப்பு அப்படின்னு எல்லாம் சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அது போல எதை விட வேண்டும் அப்படின்னா நெய், நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் அப்படின்னு சொல்ற. நெய்யுங்கிறது வந்து நம்ம கொஞ்சமா தான் உட்கொள்வோம், பாலுங்கிறது வந்து பருகுவோம். ஆனா இங்க நெய்யையும் உண்ணோம் பாலும் உண்ணோம்னு சொல்றா. ஏன் அப்படின்னா அது வந்து நமக்கு பிடிக்காத ஒன்றை, நம்மளோட விருப்பமானவை அப்படிங்கிற பட்டியல்ல கடைசி இருக்கக்கூடியதை நம்ம விடுறோம் அப்படிங்கிறது வந்து நோன்பு கிடையாது. நமக்கு பிடித்தவை, இப்ப ஆயர்களுக்கு எது பிடிக்கும், கண்ணனுக்கு எது பிடிக்கும்? பொதுவாக பால், தயிர், நெய், வெண்ணெய் இவைதான் பிடிக்கும். சோ அந்த பிடித்தவையில மேல் தட்டில் இருக்கக்கூடிய இந்த நெய்யையும் பாலையும் உண்ணோம் அப்படின்னு சொல்றது. எனக்கு பிடிச்சது, ஆனால் அவற்றை நான் விட்டு விலகி விலகி விடுகிறேன், அதை நான் உண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அதுவும் இல்லாம அவை வந்து செழிப்பத்தை காட்டக்கூடிய உணவுப் பொருட்கள். சோ அந்த நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் அப்படின்னு சொல்றா. அப்புறம் வந்து மையிட்டு எழுதோம். மையிட்டு எழுதுதல் அப்படின்னா அலங்கரித்துக் கொள்வது. எனக்கு இப்ப அந்த அலங்காரம் எல்லாம் வேண்டாம். என்னை அலங்காரம் பண்ண நான் வந்து நேரம் செலவிட்டால் உன்னை பற்றி நினைப்பதற்கும் உனக்கு அலங்காரம் செய்வதற்கும் எனக்கு எங்கு நேரம் இருக்கும்? அதனால மையிட்டு எழுதோம். மலரிட்டு நாம் முடியும். அந்த மலரை கொண்டு வந்து எனக்கு வச்சுக்கணும்னா அது சும்மா எப்படியாவது நான் வச்சுக்க மாட்டேன். அதை அழகுபடுத்தி அதை கட்டி அதை நெருக்கமா கட்டணும்னு பார்ப்பேன். அப்புறம் எவ்வளவு வச்சா எனக்கு நல்லா இருக்கும்னு பார்ப்பேன். என்னுடைய அலங்காரத்தில் நான் நேரம் செலவழிக்க மாட்டேன் என்னுடைய இந்த நோன்பு நோக்கும் காலத்தில் அப்படிங்கிறதுக்காக மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும் அப்படின்னு சொல்றாரு. அவற்றை கொண்டு நான் அலங்காரம் செய்து கொள்ள போவதில்லை. செய்யாதன செய்யோம் அப்படின்னு இன்னொன்னு சொல்றார். செய்யாதன செய்யோம்னா என்ன அர்த்தம்? செய்யக்கூடாததை நான் செய்ய மாட்டேன் அப்படின்றா. எப்படி செய்யக்கூடாததுன்றது உனக்கு எப்படி தெரியும்? எதை செய்யக்கூடாததுன்னு எப்படி தெரியும் அப்படின்னா, பெரியவர்கள், மூத்தவர்கள், தன்னுடைய குடும்பத்தில் குலத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் எதை செய்யவில்லையோ நான் அதை செய்ய மாட்டேன். அதாவது கலாச்சாரத்தை ஒட்டியே நான் இருப்பேன், வேண்டாதவற்றை நான் செய்ய மாட்டேன். செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். தீக்குறள் அப்படின்னா தீ போன்ற கெட்ட விஷயங்கள், தீமையான விஷயங்கள். தீக்குறளை சென்று ஓதோம், அங்க போய் ஓதுறது. இன்னொருத்தர் வாயில ஓதி வச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல சில சமயங்கள்ல, யாராவது கிட்ட போய் கோள் முட்டி விட்டுட்டு வந்துடுறது. இத போய் வந்து அவங்க கிட்ட சொன்னா அவங்க கோபப்படுவாங்கன்னு தெரிஞ்சு அவங்க கிட்ட என்ன தெரியுமா உன்னை பத்தி அவ என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு போய் கோள் முட்டுறது. இல்ல வந்து அங்க சொன்னா அவங்களுக்கு திட்டு கிடைக்கும்னா அங்க போய் கோள் முட்டி விட்டு விடுறது. அந்த மாதிரி வந்து தீக்குறளை சென்று ஓதோம், அவர்கள்கிட்ட போய் அந்த கெட்ட விஷயங்களை போய் நாங்க சொல்ல மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம். ஐயமும் பிச்சனையும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். அந்த எங்கள் உய்யும் வகையை, உய்யுமாறு அப்படின்னா உய்யும் வகையை எண்ணி உகந்து, இப்படியெல்லாம் செய்தா நமக்கு உய்யும் வழி கிடைத்திரும், நமக்கு மோட்சம் கிடைத்திடும், நம் பகவான் திருவடி கிடைத்திடும். நாம் இந்த கட்டுண்ட ஆத்மாவாக இருக்கிறோம் இல்லையா, இதிலிருந்து உய்வு கிடைத்துவிடும், விடுதலை கிடைத்துவிடும் அப்படிங்கிற எண்ணமே எங்களுக்கு உவகையை தருகிறது. உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய், உகந்து இதில் வந்து சேர்ந்து கொள்ளுங்கள் பாவைகளே அப்படின்னு சொல்றா. இந்த தீக்குறளை சென்றோதோம்ல இன்னொன்னு நாம எதை புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, இந்த மார்கழி மாதத்துல நாம வந்து பகவத் விஷயத்துக்காக, ஆன்மீக விஷயத்துக்காக நேரத்தை செலவிட வேண்டுமே தவிர அந்த தீக்குறளை பேசுவதை நாம் வந்து தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது இது ஒரு பெரிய பாடம் நமக்கு. இதுல தீக்குறளை சென்று ஓதம், அதாவது இன்னொருத்தரை பத்தி பேசுறது, இன்னொருத்தரை பத்தி கெட்டதா இன்னொருத்தர்கிட்ட பேசுறது, இது இவற்றை நாம் தவிர்க்க வேண்டும் முழுமையாக. அதை தவிர்த்தால்தான் நமக்கு வந்து ஆன்மீக பலனே கிட்டும். நாம் செய்யும் காரியங்களுக்கு ஒரு பாசுரம் படிக்கிறோம்னா அதனால ஒரு ஆன்மீக பலன் நமக்கு கிடைக்குது, பகவன் அருகாமை கிடைக்குதுன்னா அதுதான் நமக்கு ஆன்மீக பலன், வேற ஒன்றும் இல்ல. பறை கிடைக்கும். பறை தருவாய் பறை தருவாய்ன்னு சொல்றாளே நாராயணனே நமக்கே பறை தருவான். பறைன்னா என்னன்னு பார்த்தோம், கைங்கரியம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஜபம் பண்றோமோ, பகவத் சிந்தனையில இருக்கோமோ, என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? பகவான் உடைய கைங்கரியம் கிடைக்கும், அவனுக்கு சேவை செய்யற வாய்ப்பு கிடைக்கும், அவ்வளவுதான். அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய சன்மானம். நாம் பெரு சம்மானம் அப்படின்னு சொல்றாளே, அந்த நாம் பெரும் சம்மானம் என்ன இங்க? பகவத் கைங்கரியம் தான். இது ஒண்ணும் நம்மளுக்கு வந்து காலேஜ் சீட்டோ இல்ல ஒரு திருமண வாய்ப்போ குழந்தை பிறக்கிறதோ கிடையாது நமக்கு கிடைக்கிற சம்மானம். அதெல்லாம் சம்மானம் நம்ம நினைச்சுக்கிறோம், ஆனா அது இல்ல. நம்ம ரொம்ப அக்கறையோடும் ஒரு நேர்மையோடும் பகவானை வேண்டினால் நமக்கு கிடைக்கக்கூடிய சன்மானம் என்ன அப்படின்னா அவனுக்கு கைங்கரியம். இப்பயும் கிடைக்கும் அந்த கைங்கரியம், மறுமையிலும் அவனுடைய வைகுண்ட லோகத்துக்கு போனோம்னா அவங்கிட்டையும் நமக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய சேவை கிடைக்கும். அதுதான் சொல்றா, தீக்குறளை சென்றோதோம். தீக்குறளை இந்த காலத்துல இப்படி சேவை செய்ய கிடைத்த இந்த காலத்தில் நாம் தவறான விஷயங்களையும் ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் சொல்வதே தவறு அப்படிங்கிறத நாம இப்ப புரிஞ்சுக்கணும். ஆன்மீக விஷயங்கள்ல இருக்கும் பொழுது இததான் வந்து பிரஜல்பா அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையற்ற விஷயங்கள் பேசக்கூடாது. இவங்க இப்படி சொன்னாங்க, அவங்க அப்படி பேசினாங்க அப்படின்னு, அதெல்லாம் வந்து நம்மளுடைய ஆன்மீக பலத்தை குறைக்கும். எப்படி வந்து ஒரு இரும்பு பொருள் இருக்குன்னா அதை வந்து தண்ணிக்குள்ள போட்டோ இல்ல தண்ணி படிஞ்சோ வச்சிருந்தோம்னா நம்ம இரும்பு இருப்பு சட்டி கூட துரு பிடிச்சிடும். அது போல நமக்கு வந்து நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய நேரத்தில் இந்த தீய விஷயங்களை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய ஆன்மீக பலமானது துருப்பிடித்து விடும், கெட்டு போயிடும் அப்படிங்கிறத நாம் உணரணும். அதுதான் வந்து வையத்து வாழ்வீர்கள். இப்ப வந்து வையத்தில் வாழ்வதனுடைய பலனே என்ன? வையத்தில் வாழ்வீர்கள், இதை செய்யுங்க அப்படின்னு சொல்ற. வையத்தில் வாழக்கூடிய அனைவரையும் இந்த பெண்களை அழைப்பது போல வையத்து வாழ்வீர்கள்னு அந்த குழந்தைகளை கூப்பிடுறா. ஆனா அவர்களுக்கு தான் இந்த நோன்பினுடைய சட்டத்திட்டங்களை சொல்றா, இதெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்றா. ஆனா இந்த வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னு ஆண்டாள் சொல்வது வையத்தில் வாழக்கூடிய அனைவரையுமே தான் குறிக்கிறது அப்படின்னு நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ இப்படியாக இந்த பாசுரத்துக்கான என்னால் தெரிஞ்ச நான் படித்த சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்தேன். இதை தெரிஞ்சு இன்னைக்கு நீங்க இந்த தியானத்தை, இந்த பாசுரத்தை தியானிக்கலாம். சரிங்களா? இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா.